புதுச்சேரியில் மின் திருட்டை தடுக்கவும் மேம்படுத்தப்பட்ட கம்ப்யூட்டர் சிஸ்டத்தை அளிக்க வேண்டும் என வலியுறுத்தி புதுச்சேரி அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளன பொதுச் செயலாளர் ராதாகிருஷ்ணன் அறிக்கை விடுத்துள்ளார். ஒரு சிறப்பு பார்வை. இன்று செப்டம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அவர் விடுத்துள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: புதுச்சேரி மின்துறையில் சமீப காலமாக நிர்வாக குளறுபடிகள் மற்றும் சீர்கேட்டால் பொதுமக்களும் மின்துறை ஊழியர்களும் பாதிப்பிற்கு உள்ளாகி வருகின்றனர். தற்பொழுது மின் கட்டண உயர்வு பொதுமக்கள் மத்தியில் மிகுந்த பிரச்சனையாக மாறி வருகிறது. எனவே அதை குறைக்க உடனடியாக ஆங்காங்கே நடைபெறும் மின் திருட்டை தடுக்க வேண்டும். மின் திருட்டை தடுக்க உருவாக்கப்பட்ட குழு அந்த பணியை அந்த குழு முறையாக மேற்கொள்ளாததோடு அங்கு போதிய ஊழியர்கள் இல்லை என்று தெரிய வருகிறது. மின் திருட்டை தடுக்க அதிகாரிகள் முற்பட்டால் அதில் அரசியல் தலையீடு ஏற்பட்டு அதனை நீர்த்து போக செய்கிறார்கள். எனவே அதை முறைப்படுத்த வேண்டும். மேலும் மேம்படுத்தப்பட்ட கம்ப்யூட்டர் சிஸ்டத்தை உடனடியாக கொண்டு வர வேண்டும். தற்பொழுதுள்ள கம்ப்யூட்டர் சிஸ்டத்தில் பல்வேறு குளறுபடிகள் நடந்த வண்ணம் உள்ளது. அதை சரி செய்ய நிர்வாகத்தால் முடியவில்லை. ஆன்லைன் மூலமாக அனைத்து விண்ணப்பங்கள் பெறப்படும் என்று கூறிவிட்டு ஆன்லைனில் பணம் செலுத்த வழியில்லை. மேலும் அரசு துறையிலோ மற்ற பல துறைகளில் இருந்து பெறப்படும் வரைவு காசோலைகளை பெற்று அதற்கான உரிய ரசீதை கொடுக்க வழியில்லை. மின்துறையில் பணிபுரிகின்ற ஊழியர்கள் வேலைப்பளு காரணமாக அடிக்கடி மின் விபத்து ஏற்பட்டு மரணம் ஏற்படுகிறது. அதனை உடனடியாக சரி செய்ய காலியாக உள்ள அனைத்து பணியிடங்களை நிரப்பிட வேண்டும். மின்துறையில் உள்ள அனைத்து பணியிடங்களையும் ரெகுலர் செய்ய வேண்டும். மின்துறை ஊழியர்களுக்கான பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்க மின்துறை நிர்வாகம் முன்வர வேண்டும். ஐந்தாவது ஊதிய குழுவில் ஏற்பட்ட சம்பள மாற்ற பிரச்சனையை சரி செய்யாத காரணத்தால் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக நியமன விதிகளை திருத்தம் செய்யாத நிலை உள்ளது. அதன் காரணத்தால் ஊழியர்கள் ஒரே பதவியில் பதினைந்து முதல் இருபது ஆண்டுகள் வரை பணியாற்றி ஓய்வு பெறக்கூடிய அவல நிலையால் மின் ஊழியர்கள் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் மின்துறையில் கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பரிசோதகர் டெஸ்டர் என்கிற பதவி காலியாக உள்ளது. அதனை நிரப்புவதற்கு பல்வேறு முறை உயர் அதிகாரிகள் முன்னிலையில் பேச்சுவார்த்தை நடத்தியும் பல கடிதம் கொடுத்தும் எவ்வித பலனும் இல்லை. அங்குள்ள சங்கங்கள் பலகட்ட போராட்டங்கள் நடத்தியும் அதனை நிரப்பப்படாமல் காலம் கடத்திய நிர்வாகம் தற்பொழுது சில அரசியல் தலையீட்டின் காரணமாக நியமன விதிகளுக்கு புறம்பாகவும் அப்பதவி உயர்வின் பொழுது மத்திய அரசின் வழிகாட்டு முறைகளை பின்பற்றாமலும் மத்திய அரசு உயர்கல்வித்துறை ஆணைகளை பின்பற்றாமலும் மிகவும் குறைந்த பத்து முதல் பதினைந்து ஆண்டுகள் மட்டுமே பணி முடித்த ஊழியர்களுக்கு பதவி உயர்வு வழங்க உள்ளதாக தெரிய வருகிறது.
மேலும் இப்பதவி உயர்வில் பல்வேறு அரசியல் தலையீடு உள்ளதாக தெரிய வருகிறது. அப்பதவி உயர்வு கொடுப்பதற்கு பின்னணியில் லட்சக்கணக்கான அளவில் பண பரிமாற்றம் நடந்திருப்பதாக ஊழியர்கள் மத்தியில் பேசப்பட்டு வருகிறது. ஆகவே உடனடியாக மாண்புமிகு முதல்வர் மற்றும் துணைநிலை ஆளுநர் அவர்கள் தலையிட்டு அதனை நேர் வழியில் நியமன விதியில் குறிப்பிடப்பட்டுள்ளபடியும், மேலும் சீனியர்களாக இருபத்தைந்து முதல் முப்பது ஆண்டுகள் வரை பணி முடித்தவர்களுக்கு அப்பதவி உயர்வு வழங்கினால் மின்துறைக்கு நிதி சுமையும் இருக்காது. சீனியர்கள் பாதிக்காத வண்ணம் அப்பதவி உயர்வை நிரப்பிட வேண்டும். மேலும் புதுவை மின்துறையில் ப்ரீபெய்டு மின்மீட்டர் பொருத்துவதற்கு ஆயத்த பணிகள் முடிந்துவிட்டதாக தெரிய வருகிறது. ஏற்கனவே சோதனை அடிப்படையில் பொருத்தப்பட்ட ப்ரீபெய்டு மின் மீட்டர்களில் நகர பகுதியிலேயே சரிவர சிக்னல் கிடைக்காத காரணத்தால் மின் மீட்டர் ரீடிங் எடுக்கும் பணியினை மேனுவலாக செய்ய வேண்டியுள்ளது. ப்ரீபெய்டு மின் மீட்டர் கிராம பகுதியில் பொருத்தப்பட்டால் அதன் நிலை என்னவாகும் என்பது சற்று அரசு யோசித்து செயல்பட வேண்டும். புதுவை அரசு மின்துறையை தனியார் மயமாக்க உள்ள நடவடிக்கையை கைவிட்டு மின்துறையை அரசு துறையாகவே நீடிக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதோடு மாண்புமிகு முதல்வர் மற்றும் துணைநிலை ஆளுநர் அவர்கள் கவனத்தில் கொண்டு மேற்கண்ட பிரச்சனைகளில் தலையிட்டு குறைகளை களைந்து அதை முறைப்படுத்த தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புதுவை அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளனம் சார்பாக புதுவை அரசை கேட்டுக்கொள்கின்றோம் என தெரிவித்துள்ளார். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.